Goat trailer எத்தனை தடவை பார்த்தீங்க? நான் இந்த வீடியோ பண்ணுறத ட்ரெய்லர் வந்த பத்து நிமிஷத்தில் பண்ணணும்னு நினச்சேன். அந்த கோட் ட்ரெய்லரை திரும்ப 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 பார்த்து இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சு. அத்தனை முறை பார்த்தாச்சு. அப்போது தளபதி ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு வெறித்தனமாக இந்த ட்ரெய்லரை பார்த்துருப்பாங்க, அது எத்தனை லட்சம் எத்தனை மில்லியன் வியூஸை தாண்டி போக போகுது அப்படிங்கிறது இந்த ட்ரெய்லர் கட்டை பார்க்கும்போது ஃபேன்ஸ் எல்லாருமே செம வைப்பில் இருப்பாங்க. முதல்ல சொல்ல வேண்டிய விஷயமே, இந்த மனுஷனுக்கு வயசே ஆகாதா? ஒவ்வொரு முறை வந்து விஜய் படத்தை பார்க்கும்போதும் எல்லாருக்குமே வரக்கூடிய அந்த கேள்வி தான். அதுலேயும் வந்து வயசானாலும் அப்படின்னு, உங்களுக்கு வயசெல்லாம் ஆகலை தளபதி, அப்படி யாரும் ஃபீல் பண்ணல அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அவர் யாருமே அப்படி வயசான மாதிரிலாம் பார்க்கல. அவர் ரீசெண்டாக ஐம்பதாவது பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஆனால் பார்க்கும்போதோ இல்லை அவரை பற்றி நினைக்கும் போதோ யாருக்கும் அந்த தாட்டெல்லாம் வர வாய்ப்பே இல்லை. ஆனால் அங்கேயும் வயசானாலும் த லயன் is lion அப்படின்னு ஒரு டைலாக் வச்சதெல்லாம் தேட்டரில் பார்க்கும்போது தெறிக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் டிஏஜிங் அப்படின்னு ஒரு டெக்னாலஜியை வந்து உள்ளே கொண்டு வந்து இதை பற்றி இன்னைக்கு எல்லாரையும் venkat prabhu பேச வச்சிருக்காரு. அங்கே பார்க்கும்போது விஜய் வந்து நம்ம ஒரு பதினெட்டு பத்தொம்போது வயசுலேருந்து சினிமாவில் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஒரு டீனேஜில் இன்னும் பதினஞ்சு பதினாறு வயசுலலாம் எப்படி இருந்திருப்பாரு அப்படின்னு பார்க்குற ஒரு ஆசை இருக்கும்ல ஃபேன்ஸ்க்கு. அந்த ஆசைக்கு எல்லாமே ஒரு ட்ரீட் கொடுக்குற மாதிரி இவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்ண வச்சாலும் ஒர்த்தான ஒரு ட்ரெய்லரை venkat prabhu கொடுத்துருக்காரு. அதுவும் அரசியலுக்கு போக போகிற தளபதி விஜயை இன்னும் ரெண்டு படத்தில் மட்டும்தான் ஸ்க்ரீனில் பார்க்க முடியும். இந்த கோட்டு, அதுக்கப்புறம் ஒரு படம். அப்படி இருக்கும்போது இந்த ட்ரெய்லருக்கு எவ்வளோ பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், இந்த படத்துக்கு அதை விட பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு செதுக்கி இருக்காரு விபி. ரொம்ப ரொம்ப தரமான ஒரு சம்பவத்தை ஃப்ரேம் பை ஃப்ரேம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த கதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஏற்கனவே தளபதி விஜய் பண்ணாத கமர்ஷியல் படங்கள் இல்லை. நிறைய டேரக்டர்ஸ், அட்லியா இருக்கட்டும், முருகதாஸா இருக்கட்டும், எல்லாருமே அவ்வளோ ஸ்டைலிஷாக அவரை காமிச்சிட்டாங்க. அதுலலாம் இருந்து வேற ஏதாவது ஒன்று புதுசாக காமிக்கணும். அப்போ என்ன பண்ணலாம், ஒரு யங்கர் வெர்ஷன் காமிக்கிறாரு, ஒரு ஓல்டர் வெர்ஷன் காமிக்கிறாரு, ஒரு மிடில் ஏஜ் மேன் காமிக்கிறாரு. இப்படி வந்து வெரைட்டி ஆஃப் விஜய். ஒரு விஜயை ஃப்ரேம்ல பார்க்கும்போதே ஸ்க்ரீன் கிழியும், இத்தனை விஜய ஃப்ரேம்ல பார்க்கும்போது தேட்டர்லாம் என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆயிருக்கு. அதே நேரத்தில் வின்டேஜ் ஹீரோஸ், நம்ம எல்லாருமே நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கிறவங்க எல்லாமே சின்ன வயசுல பார்த்து ரசித்த பிரசாந்த், பிரபுதேவா, இவங்களெல்லாம் வந்து எந்த மாதிரி பிளேஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் வருது. அதே போல் எயிட்டிஸில் கொடிகட்டி பறந்த வெள்ளி விழா நாயகன் மோகன், அவரை வந்து வில்லன் மாதிரி இதில் ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாரு. ஆனால் வில்லனாக இருக்க மாட்டார் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா வேற யாரோ ஒருத்தர் வில்லனாக இருக்க போகிறாங்க. கண்டிப்பாக மோகன் வில்லன் நெகட்டிவ் ஷேட் இல்லை அப்படிங்கிறத சினிமா ரசிகர்கள் எல்லாருமே பார்த்து புரிஞ்சுப்பாங்க. அதுக்கடுத்ததான் அரசியலுக்கு வர போறாரு. அரசியல் டைலாக் இல்லைனா எப்படி? ஏன் இல்லை, இருக்கே தான். No one can stop me அப்படின்னு அவர் சொல்றது அரசியல் டைலாக தான் பார்க்க முடியும். ஏன்னா இப்போ என்னென்ன நடந்துட்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். என்ன யாரும் தடுக்க முடியாது, நான் வரணும்னு நினச்சிட்டேன், வரதான் போறேன் அப்படிங்கிறத அந்த ஒரு டைலாக்ல தளபதி விஜய் சொல்றாரு அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் இப்பவே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் விட பெரிய ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா மங்காத்தா ரெஃபரன்ஸ். venkat prabhu படம் மங்காத்தா ரெஃபரன்ஸ் இல்லாம இருக்குமா? இருக்கே. அழகா சத்தியமா இனிமே குடிக்கவே கூடாதுடா அப்படின்னு தல அஜித் மங்காத்தா படத்துல சொன்ன அந்த டைலாக் அதுக்கப்புறம் எல்லாருமே ரொம்ப நார்மலாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணி அடிக்கிறது தப்பான விஷயம், லிக்கர்லாம் தேவையில்லை, அதை யாரும் ப்ரொமோட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்னாலும் அந்த ஸ்டோரியாக பார்க்கும்போது இந்த இடத்துல அஜித் சொன்னதை உடனே எல்லாரும் கனெக்ட் பண்ணுறாங்க. ட்ரெய்லர் பார்த்துட்டு கமெண்ட்ஸ் எல்லாம் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, ஏய் மங்காத்தா ரெஃபரன்ஸ் வச்சிட்டீங்களா, மங்காத்தா படத்தில் தலை சொன்ன மாதிரி அதில் தளபதி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த Vijay Ajith கனெக்ட், Vijay Ajith ஃபேன்ஸுக்கான ஒரு என்ஜாய் பண்ணுற மொமெண்ட்டுக்காக அந்த சீனை venkat prabhu இதில் வச்சிருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அண்ட் கடைசியிலங்க ட்ரெய்லர் முடியும் போது கில்லி ரெஃபரன்ஸ் பாருங்களேன், மருதமலை மாமணியே முருகையா, இதெல்லாம் வந்து இந்த கில்லி படத்தை எத்தனை முறை நம்ம டிவியில் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்போம். இப்போ ரீ ரிலீஸ் பண்ணாங்க, ஒரு புது படத்துக்கு கூட அவ்வளோ கலெக்ஷன் வராது. ரீ ஒரு படத்தை ரீ ரிலீஸ் பண்ணி இத்தனை கோடி கலெக்ஷன் பண்ண முடியுமா அப்படிங்கிறத முடியுங்க அப்படின்னு நிரூபிச்சு காமிச்சதும் தளபதி விஜய் தான். அது கில்லி படத்தின் மூலமாக நடந்தது. அந்த சீனையும் ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு. இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இந்த சீனை பார்க்கும்போது இருபது வருஷத்துக்கு முன்னாடி தானேப்பா கில்லி எடுத்தாங்க, இப்போ பார்த்தாலும் அப்படியே இருக்கிறாரு இவர். ஒருவேளை அந்த படத்துல இருந்து ஏதாவது ஒரு சீனை கட் பண்ணி ஏதாவது ஏஐ டெக்னாலஜிலாம் பண்ணி அப்படியே இதில் கொண்டு வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு தான் விஜய் அப்போ எப்படி பார்த்தோமோ இப்போவும் அதே மாதிரி தான் இருக்காரு. இதுல சில ஃபேன்ஸ் எல்லாம் ஃப்ரேம் பை ஃப்ரேம்லாம் சொல்றாங்களே, ஒரு இருபதாவது செகண்டோ இல்லை ஒரு இருபத்தஞ்சாவது செகண்ட்லயோ பார்க்கும்போது திருப்பாச்சியில வந்து தளபதி விஜய் ஒரு வில்லனை முறைச்சி பார்க்குற மாதிரி ஒரு லுக் ஒன்று இருக்கும். அது ஐக்கு மட்டும் ஒரு க்ளோஸ் அப் ஷாட் வச்சிருப்பாங்க, அது பார்த்தா திருப்பாச்சியில வர மாதிரியே இருக்கு. இன்னொரு ஃப்ரேம் பார்க்குறோம், அது போக்கிரியில வர மாதிரியே இருக்கு அப்படின்னு இந்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள இந்த ட்ரெய்லரை எவ்வளவு டீகோட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபேன்ஸே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மியூசிக் மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் அனிருத்தோட மியூசிக்ல தான் நம்ம ரீசெண்ட் டைம்லலாம் மாஸ் கிரியேட் பண்ண முடியும், கெத்தா இருக்கு அப்படின்னு எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க. அது உண்மையும் கூட. ஆனால் யுவன் அவர் எப்பவுமே பிஜிஎம் கிங்னு சொல்லுவோம்ல, பின்னி பெடலை எடுத்திருப்பாரு. ஆனால் வந்த சில பாட்டெல்லாம் கொஞ்சம் சுமாராக தான்ப்பா இருக்கு, பேசாம அனிருத்தே பண்ணியிருக்கலாமோ, யுவன்ட்ட ஏன்யா நீ கொடுத்த அப்படின்னு venkat prabhu கிட்டலாம் நிறைய பேர் ட்விட்டரில் கேள்விலாம் கேட்டிருந்தாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் ஜஸ்டிஃபை பண்ணுறேன், ஏன்ப்பா சம்பவம்னா அது யுவன் பண்ணுறதான்பா, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி பிஜிஎம்ஐ எல்லாமே அந்த விஷுவலுக்கு ஏற்ற மாதிரி தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரி பக்காவாக கொடுத்துருக்காரு யுவன் சங்கர் ராஜா. venkat prabhuவோட ஒரு ஸ்மார்ட்டான மூவாக நான் பார்க்குறது என்ன அப்படின்னா, இது ரீசெண்டாக ஒரு பிரச்சனை இருக்குது, ட்ரெய்லர் வந்து பயங்கரமாக கட் பண்ணுருவாங்க, தெறிக்க விட்டுருவாங்க ட்ரெய்லரில். ஆனால் படம் போய் பார்த்தோம் அப்படின்னா மொக்கையாயிடும். இந்த ட்ரெய்லரை பொறுத்த வரைக்கும் நம்மளை பெருசாக கொண்டாட வைக்கக்கூடிய அளவுக்கு தளபதி விஜய் அழகாக காமிக்கிறது, சூப்பரான சீன்ஸ் எல்லாம் காமிச்சிட்டாரு. ஆனால் இதுதான் கதையாக இருக்கும், இல்லை இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே செட் பண்ணல. படத்துக்கு வாங்க, என்ஜாய் பண்ணலாம். ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் வந்து அந்த விஜய் வைப்ல எல்லாரும் இருக்கலான்றதை இந்த ட்ரெய்லரில் சொல்லியிருக்காரு. இந்த எக்ஸ்பெக்டேஷனோட நம்ம போய் உள்ளே உட்காந்து பார்க்கும்போது டெஃபினட்டாக அங்கே ஒரு பெரிய ட்ரீட் இருக்க போகுது அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. இப்போ நான் வின்டேஜ் லுக்குன்னு சொல்லும்போது பிரசாந்த், பிரபுதேவா, மோகன் பற்றிலாம் சொன்னேன். புன்னகை அரசி ஸ்னேகா, லைலா இவங்கள பற்றியும் சொல்லணும்ல.
அவங்களெல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது. ஏன்னா ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலிங் இருக்கும்ல, நம்ம எல்லாருமே வந்து ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு அங்கே என்ன நடந்ததுன்னு ஒரு ரீவைண்ட் பண்ணி அந்த உலகத்துக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் ஒன்றா பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் இருக்குது. venkat prabhu படம்னா பிரேம்ஜி இல்லாமல் இருப்பாரா? பிரேம்ஜி, சிஎஸ்கே ரெஃபரன்ஸு, கிரிக்கெட் ஸ்டேடியம்னு சொல்லி அக்மார்க் venkat prabhu படங்களில் என்னென்ன விஷயங்கள் இருக்குமோ அது எல்லாமே இருக்குது. ஆக்டர் விஜய் டு பொலிட்டிஷியன் விஜயா மாறக்கூடிய இந்த நேரத்தில் வர படத்தில் பெருசாக அரசியல் சாயமோ பெரிய அரசியல் தழுவல்களோ எதுவுமே இல்லை. ஏன்னா அவருடைய படத்தை எல்லாருமே உட்கார்ந்து ரசித்து பார்ப்பாங்க. எல்லா கட்சிக்காரங்களுக்கும் பிடிக்கும் விஜயை, எல்லா தரப்பு ரசிகர்களும் பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக விஜய் ஃபேன்ஸுக்கு என்ன கொடுக்கணும், என்ன என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க ரசிப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு கரெக்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு venkat prabhu. நிச்சயமாக வந்து the greatest of all time venkat Prabhu hero வந்து ஃபேன்ஸை டிசப்பாயிண்ட் பண்ணாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது வந்திருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.